அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Tally Primeல ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் வவுச்சர்ஸ் அப்படின்னா என்ன, ஸோ அது எப்படி பயன்படுத்துறது. ஸோ பேசிக்காக Tally Prime கற்றுக்கிறதுக்கு முன்னாடி லெட்ஜர் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத போன வீடியோவில் சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ அது அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாவது வீடியோவாக அக்கௌண்டிங் வவுச்சர் எப்படி பயன்படுத்துறதுங்கிறத ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸில் நான் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் வவுச்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கம்பெனியில் நடக்கக்கூடிய தினசரி டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரிஜிஸ்டர் போட்டு நம்ம எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பேமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது பணம் வந்து இன்னொருத்தட்டிருந்து வர்றதா இருக்கலாம், அல்லது ஒரு சேல்ஸ் வவுச்சராக இருக்கலாம், அல்லது பர்ச்சேஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரிஜிஸ்டரில் நம்ம என்ட்ரி பண்ணணும். அதை வந்து என்ன செய்யணும், தனித்தனி பேப்பர்ஸாக. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணுறோம்னா என்ன செய்யணும், ரிஜிஸ்டரில் கேஷ் பேங்க்ல வந்து இவ்வளோ ரூபா டெபாசிட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் தனியான ஒரு ரிஜிஸ்டராக நம்ம என்ன செஞ்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன நடந்தது, டெய்லி என்ன நடக்குது, ஸோ பணம் எவ்வளோ வெளியே போகுது, பணம் எவ்வளோ உள்ளே வருது, யார் யாருக்கு இடையில நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து ஒரு வவுச்சர் ஃபார்மேட்டில் என்ன செய்யணும், நம்ம வந்து எழுதி வைக்கணும். அதுக்கு தான் இந்த அக்கௌண்டிங் வவுச்சர். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்து நாலு டைப் ஆஃப் அக்கௌண்டிங் வவுச்சர் இருக்குது. நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா receipt voucher, payment, contra, journal அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன சார் இந்த நாலு வவுச்சர் என்ன யூஸ் அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னா Receipt voucher. ஸோ Receipt வவுச்சருங்கிறது எப்பொழுது when the business receives money, பணம் ஒரு கம்பெனி வந்து எப்போ பணத்தை வந்து ரிசீவ் பண்ணுதோ. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கம்பெனி வந்து நம்ம வந்து புதுசாக துவங்கும் பொழுது இப்போ வந்து இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து பணம் கொடுப்பாங்க, சரியா? ஸோ கம்பெனியை தொடங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுத்து கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஸோ அது வந்து Receipt வவுச்சரில் போடணும். அதே மாதிரி பேங்க்ல வந்து நம்ம அக்கௌண்ட் நம்ம கம்பெனி பேரில் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா ஸோ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை என்ன செய்யணும், Receipt வவுச்சரில் போடணும். அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து டியூஷன் ஃபீஸ் கொடுக்குறாங்க, இல்லை நமக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி வவுச்சர் டைப்பை வந்து Receipt வவுச்சரில் போடணும். அதாவது பணம் கம்பெனிக்கு உள்ளே வந்தாலே என்ன பண்ணாங்கன்னா டேரெக்டாக Receipt வவுச்சரில் நீங்கள் என்ட்ரி பண்ணிடலாம். Receipt வவுச்சருடைய ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிரெடிட்னு முதல்ல ஆரம்பிக்கும், அடுத்து டெபிட்னு ஆரம்பிக்கும். டெபிட்ல எப்பயுமே என்ன வரும்னா கேஷ் அல்லது பேங்க் அக்கௌண்ட் தான் வரும். கிரெடிட்ல வந்து எதற்காக அந்த பணம் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கிரெடிட்ல நம்ம வந்து என்ட்ரி பண்ணணும். ஸோ அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து நான் இப்போ காட்டுறேன் லைவாக. ஸோ நான் வந்து புதுசாக ஒரு கம்பெனி வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த கம்பெனியில் வந்து எந்த லெட்ஜர் எதுவுமே நான் வந்து கிரியேட் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து Receipt வவுச்சர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நீங்கள் கேட்வே ஆஃப் டேலி வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா வவுச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே நீங்கள் முதல் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். அதாவது என்னென்னா இங்கே வந்து Receipt அப்படிங்கிற ஒரு சைட்லேயே வந்து நிறைய மெனு இருக்கும். ஸோ Contra, Payment இந்த மாதிரி நிறைய வவுச்சர்ஸ் இருக்குது. அதில் இந்த Receipt அப்படிங்கிற வவுச்சரை நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா அந்த இடத்துல ரிசிப்ட்னு வரும். அப்படி இல்லைன்னா கீபோர்டில் எஃப் சிக்ஸ் அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணாலும் அது வந்து மேலே வந்து Receipt அப்படின்னு சொல்லி மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா இந்த இடத்துல சேஞ்ச் மோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? இந்த சேஞ்ச் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டபுள் என்ட்ரி, சிங்கிள் என்ட்ரின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் சிங்கிள் என்ட்ரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மாறிடும். அதே வந்து சேஞ்ச் மோடில் போயிட்டு நீங்கள் அப் ஏரோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா டபுள் என்ட்ரி மோடில் வரும். இப்போ நம்ம வந்து டபுள் என்ட்ரி மோடை பற்றி கற்றுக்குறோம். ஸோ அதனால் டபுள் என்ட்ரி மோடு யூஸ் பண்ணிக்கோங்க. அட் the same time என்ன அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எஃப் டுவெல் கான்ஃபிகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து யூஸ் சிஆர்டிஆர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து எஸ் அப்படின்னு இருக்குன்னு சொல்லி இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். சரியா? நீங்கள் நோ அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து டூ பை அப்படின்னு சொல்லி மாறிடும். ஸோ நம்ம வந்து கிரெடிட் டெபிட் மெத்தடில் நம்ம ஒர்க் பண்ணுறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த எஃப் டுவெல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த யூசிஆர்டிஆரில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இப்படி வந்து என்ட்ரு ஆகிடும், சிஆர்டிஆர் மெத்தடுக்கு மாறி. இதுதான் வந்து பேஸ் ஸ்டெப். சரி, அடுத்தது என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு கம்பெனி வந்து துவங்கியிருக்கிறோம். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து நமக்கு முதல்ல என்ன வேணும்னா அமௌண்ட் வேணும். சரியா? கம்பெனி நடத்துறதுக்கு ஒரு அமௌண்ட் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா அப்படி ஒரு அமௌண்ட் என்ன செய்கிறாங்க, ஒரு டென் தௌசண்ட் வந்து அமௌண்ட் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா ராமலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து நான் வந்து Receipt வவுச்சரில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிஆரில் வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேரை வந்து இங்கே போடணும். சரியா? அப்போது இங்கே கொடுக்குறது யார்? ராமலட்சுமி, அவங்க தான் ஓனர். ஸோ அப்போ அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா ராமலட்சுமி கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அவங்க அண்டர் வந்து என்ன, அவங்க என்ன குரூப்பில் சேர்க்கணும்னா அவங்க வந்து ஒரு கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி சேர்க்கணும். அது எப்படி சார் இங்கேருந்தே கிரியேட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா புரிஞ்சுக்கோங்க, Receipt வவுச்சர் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த இடத்துல கர்சர் இருக்கும்போது கீபோர்டில் அல்ட் ப்ளஸ் சி, சரியா? அல்ட்டையும் சியையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக எங்கே வரும்னா லெட்ஜர் கிரியேஷன் அப்படிங்கிற மெனுவுக்கு வந்துடும். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ராமலக்ஷ்மி, சரியா, கேபிட்டல் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட், ஏன்னா அவங்க தான் ஓனர் அப்படிங்கிறதுனால அவங்க பேரை வச்சிடுறேன். ஜஸ்ட் என்ட்ரு பண்ணும்போது இப்படி அலைஸ்னு ஒன்று வரும். ஸோ அதுக்கப்புறமா என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக என்ன வந்துருச்சு, கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக இருக்கும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் கீபோர்டில் சிஏ அப்படின்னு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து கேபிட்டல் அக்கௌண்ட்டுங்கிறது செலக்ட் ஆகும். ஜஸ்ட் ஒரு என்டர் நீங்கள் பண்ணால் போதும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அகெயின் அவங்களோட அட்ரஸ் என்ன இதெல்லாம் டைப் பண்ணதா இருந்தால் டைப் பண்ணலாம், இல்லைனா அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே அக்செப்ட் எஸ் அப்படின்னு வரும். அகெயின் ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து என்ட்ரு ஆகிடும். ஸோ அப்போ அவங்க எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறேன், டென் தௌசண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ண உடனே இங்கே வந்து டிஆர் அப்படின்னு சொல்லியிருக்கும். அகெயின் ஒரு என்டர். என்ட்ரு பண்ணும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும்னா இங்கே வந்து கேஷ் அப்படிங்கிற வேர்டு வந்து இங்கே இருக்கும். ஸோ இங்கே டேரெக்டாக கேஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராமலட்சுமி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து கம்பெனிக்கு கொடுக்கறதுனால ஸோ அந்த கம்பெனி அப்படிங்கிறது வந்து இங்கே என்னதுன்னா கேஷ் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ கேஷ் பத்தாயிரரூவா நமக்கு கம்பெனிக்குள்ளே வந்தாச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த என்ட்ரி. சரி, இப்போ இந்த நரேஷனில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அந்த ராமலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து அமௌண்ட் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். சரியா? என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் வந்து அக்செப்ட்னு கேட்கும். அதே மாதிரி தான் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ ஒரு வவுச்சர் வந்து தனி எழுதியாச்சு, ராமலட்சுமி வந்து அமௌண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த என்ட்ரி போட்டு முடிச்ச உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா Receipt நம்பர் டூ அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்போ என்ன செய்யுங்க, ஜஸ்ட் எஸ்கேப் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல குயட் அப்படின்னு வரும். அகைன் ஒரு எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி மெயின் ஸ்க்ரீனுக்கு வந்துடும். இதில் வந்ததுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த டேஷ்போர்டில் வந்து நீங்கள் ஒரு தடவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே என்ன காட்டும் அப்படின்னா, கேஷ் இன் ஹேண்ட் அந்த டென் தௌசண்ட் அப்படிங்கிறது நீங்கள் அமௌண்ட் வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, இப்போ எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த வவுச்சர் போடலாம். சரியா? இந்த வவுச்சர் என்னது அப்படின்னா, இதே வந்து ராமலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து எஸ்பிஐ பேங்க்கில் ஐயாயிரரூவா வந்து நம்ம கம்பெனி பேரில் போட்டு வைக்கிறாங்க. ஸோ கம்பெனிக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்ம புதுசாக உருவாக்குறோம். உருவாக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதில் வந்து ராமலட்சுமி கொடுக்குற அந்த ஃபைவ் தௌசண்ட் என்ன செய்கிறேன், நான் வந்து அதில் போய் பேங்க்கில் போய் போட்டுறேன். அதாவது கம்பெனி பேரில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இங்கே யார் கிரெடிட் அப்படின்னா அதே ராமலட்சுமி தான். ஸோ என்ன கொடுக்குறாங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட் அகெயின் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணுறேன். இங்கே டெபிட் அப்படின்னு வருது. அகெயின் ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, ஸோ பணம் இப்போ எங்கே போகுது, ஸ்டேட் பேங்குக்கு போகுது. சரியா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, that debit அப்படின்னாலே டெபிட் த ரிசீவர், யார் வாங்குறாங்களோ அவங்களோட பேரை இங்கே போடணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அந்த அந்த லெட்ஜர் வந்து இப்போ உருவாக்கணும். அதனால் என்ன பண்ணுங்கள், இங்கேயே கிரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அல்ட்டு சி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இங்கே வந்து எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு என்டர் என்டர். இங்கே வந்து என்ன செய்யணும், பிஏஎன்கே அப்படின்னு டைப் பண்ண உடனே இங்கே வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்டர். அப்புறம் நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கம்பெனியுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம எதுவும் டைப் பண்ண வேண்டாம், ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுனால இதெல்லாம் தேவையில்லை. இப்போ ஜஸ்ட் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ பாருங்கள், ராமலட்சுமி கேபிட்டல் அக்கௌண்ட்டுன்னு போட்டுட்டு ஃபைவ் தௌசண்ட் போட்டாச்சு. எஸ்பிஐயில் என்ன செஞ்சுட்டேன், ஃபைவ் தௌசண்ட் நான் வந்து இந்த சைடு போட்டேன். ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து என்ன செக் கொடுத்தாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்குது. அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் என்ட்ரி பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் என்ட்ரு பண்ண என்ட்ரி பண்ண ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது ஸ்க்ரீனுக்கு போய்டும். Again enter, again enter. So இது வந்து செகண்ட் என்ட்ரி. இதே Receipt வவுச்சரில் செகண்ட் என்ட்ரி போட்டோம். ஸோ அகெயின் எஸ்கேப் கொடுங்க. எஸ்கேப் கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன பண்ணணும், டேஷ்போர்டில் செக் பண்ணுங்கள். டேஷ்போர்டில் செக் பண்ணிங்கன்னா கேஷில் இப்போ என்ன ஆயிடுச்சு, டென் தௌசண்ட் வந்துருச்சு. பேங்க் அக்கௌண்ட்டில் ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்துருச்சு. சரியா? ஓகே, எஸ்கேப் கொடுங்க. சரி, இப்போது இது வந்து Receipt வவுச்சருடைய முதல் முதல் ரெண்டு என்ட்ரி நம்ம பார்த்தாச்சு. அடுத்த வவுச்சர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த வவுச்சர் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டாயிரரூவா கிடைக்குது. என்னைக்கு தேதியில் கிடைக்குதுன்னா முப்பத்தொன்று அஞ்சில். சரி, அப்போ முப்பத்தொன்று அஞ்சுன்னு சொல்லும்போது நம்ம தேதியை வந்து மாற்றணும். ஸோ தேதியை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எஃப் டூ அப்படின்னு ஒரு கீ இருக்கும். ஸோ அந்த எஃப் டூ அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இப்போ ஏற்கனவே ஒன்று நாலு இருபத்தஞ்சுன்னு இருந்தது, இப்போ ரெண்டு நாலு இருபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து தேதி வந்து சேஞ்ச் ஆகிடும். சரியா? இங்கே டேலி எஜுகேஷன் வெர்சனை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி என்ட்ராகும். அதே நேரத்தில் எந்த மாதத்தில் முப்பத்தொன்னுன்னு முடியுதோ அந்த மா அந்த தேதி மட்டும் தான் என்ட்ராகும். முப்பதுங்கிற தேதி வந்து என்ட்ரு ஆகாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்போது கிரெடிட்டில் வந்து என்ன கிடை கிரெடிட் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து எதன் மூலமாக வந்து வரவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு. ஸோ அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரெடிட் what comes in அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே sorry sorry credit all incomes and gains. சரியா? அதாவது எதெல்லாம் வரவுகள் வருதோ நமக்கு எல்லாத்தையும் என்ன செய்யணும், கிரெடிட்டில் தான் வைக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்து அல்ட் சி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஜஸ்ட் அண்டரில் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து ஒரு இன்கம் அப்படிங்கிறதுனால இது வந்து இன்டைரக்ட் இன்கம் அப்படின்னு போடணும். சரியா? ஸோ இது வந்து என்ன செய்யணும், இன்ட்ர இன்டைரக்ட் இன்கம்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜஸ்ட் என்டர் என்டர். சரியா? இந்த இடத்துல என்ன செய்யணும், ஒரு ரெண்டாயிரம்னு போட்டுக்கோங்க. Again enter, again enter. இப்போ டெபிட் இந்த டிஆர்னு வந்ததுக்கு அப்புறமா ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் எதில் வந்திருக்குது, பேங்க்கில் வந்திருக்குது. ஸோ பேங்க் அப்படின்னு கொடுத்துட்டு just enter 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 enter. நீங்கள் என்ட்ரி பண்ணும்போது இங்கே கவனிக்கணும், கரண்ட் பேலன்ஸில் ஏழாயிரம்னு மாறிடும். ஏன்னா ஏற்கனவே ஃபைவ் தௌசண்ட் இருந்துச்சு, இப்போ நம்ம ரெண்டாயிரம் இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால இங்கே ஏழாயிரம்னு மாறிடுச்சு. Just enter again enter. So இப்போ இந்த என்ட்ரியும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். சரி, இப்போ அடுத்த வவுச்சர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு டியூஷன் ஃபீஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ டியூஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, நம்மளுடைய கம்பெனியுடைய மெயின் ப்ரொஃபஷன் என்னதுன்னா டியூஷன் ஃபீஸ் வாங்குறது அப்படின்னா, ஸோ டியூஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டைரக்ட் இன்கம். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அகெயின் அல்ட் சி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, டியூஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, டைப் பண்ணிவிட்டு அன் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து டைரக்ட் இன்கம்னு பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கம்பெனியுடைய நேரடி வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டைரக்ட் இன்கம் தான் போடணும். மற்றபடி இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா மறைமுகமாக வரக்கூடிய அனைத்து இன்டைரக்ட் இன்கம்னு வைக்கணும். ஸோ என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இப்போ பத்தாயிரம் வருது அப்படின்னா பத்தாயிரம் என்டர் பண்ணிக்கோங்க. டெபிட்டில் அவங்க கொடுக்குற டியூஷன் ஃபீஸ் வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் அப்படின்னு வருது. ஸோ கேஷ் அக்கௌண்ட்டுக்கு வந்தோடனே என்ட்ரி பண்ணுங்கள். Again enter, again enter. இவ்வளோதாங்க Receipt வவுச்சர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் கிரெடிட்டில் வந்து லெட்ஜர் மட்டும்தான் வரும். அதாவது எதன் மூலமாக வருமானம் வருது, வரவு கம்பெனிக்குள்ளே வருதுங்கிற விஷயம் எங்கே இருக்கும். டெபிட் சைடில் கேஷ் அல்லது பேங்க் இருக்கும். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எஸ்கேப் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதே ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும்போது டேஷ்போர்டில் இது என்ன சேஞ்சஸ் ஆகுது, ஏன் இப்படி மாறுதுங்கிறத நீங்கள் வந்து நல்லபடியாக நல்லாவே ஞாபகம் வச்சுக்கிடணும். ஓகே, சரி, இப்போது அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகலாம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Payment voucher. Payment வவுச்சரை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே சொன்னது தான், பணம் வந்து நம்மள்ட்ட கம்பெனிலேருந்து வெளியே போகுது அப்படின்னாலே என்ன செய்யணும், Payment அப்படிங்கிற வவுச்சரில் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அதற்கான shortcut key F five. So அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் சார்ஜஸ் கட்டுறது, அப்புறம் வாடகை செலுத்துறது, அப்புறம் ஃபர்னிச்சர் வாங்குறது, இந்த மாதிரி கம்பெனிக்கு தேவையான செலவுகள் பண்ணுறதை எதில் என்ட்ரி பண்ணணும், Payment வவுச்சரில் என்ட்ரி பண்ணணும். ஸோ அதற்கான ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Payment வவுச்சர் என்ட்ரி பண்ணோன்னா என்ன வரும்னா அங்கே முதல் எடுத்த உடனே டெபிட் வரும், அதுக்கு அடுத்து கிரெடிட்டில் கொண்டு வந்துக்கணும். சரியா? இங்கே வந்து கிரெடிட்டில் எப்பயுமே என்ன இருக்கும்னா கேஷ் பேங்க் தான் வரும். அண்ட் டெபிட்டில் பார்த்தீங்கன்னா எந்த செலவு அப்படிங்கிறத நம்ம டெபிட் சைடில் என்ட்ரி பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு லைவாக காட்டுறேன். ஸோ அடுத்து வந்து Payment வவுச்சர் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வவுச்சரில் போங்க, போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா Payment வவுச்சருக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃப் ஃபைவ் அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Payment அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா பணம் நம்மளை விட்டு வெளியே போகிறது எல்லாமே வந்து Payment வவுச்சரில் தான் போடணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இங்கே டெபிட்டில் என்ன வரும்னா எதற்காக அந்த செலவு ஏற்பட்டது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டெபிட்டில் நீங்கள் வந்து காட்டணும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெலிஃபோன் சார்ஜஸ் நம்ம வந்து எப்படி என்ட்ரி போடுறதுன்னு பார்ப்போம். ஸோ அல்ட்டு சி வழக்கம் போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, டெலி இன்னொரு விஷயம், அல்ட்டு சி இந்த லெட்ஜர் கிரியேட் பண்ணுறது ஒரு வாட்டி தான் பண்ணணும், இன்னொரு வாட்டி பண்ணக்கூடாது. அண்டரில் என்ன பண்ணணும்னா இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. Enter, again enter, again enter. Enter பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல நீங்கள் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரெடிட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரெடிட்டில் வந்து கேஷ் அல்லது பேங்க் தான் வரும். அப்படி பார்க்கும்பொழுது இங்கே வந்து கேஷ் அப்படின்னு தான் வரும். ஸோ என்டர் என்டர் என்டர், அவ்வளோதான். சரியா? அடுத்த என்ட்ரி என்னது, rent expenses. So rent எக்ஸ்பென்சஸும் அதே மாதிரி அல்ட்டு சி அப்படிங்கிறத கொடுங்க. ஸோ இங்கே வந்து ரெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அதே இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் தான், just enter enter enter. Again இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுன்னு போட்டுக்கோங்க. அண்ட் அகைன் இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேஷ் அப்படிங்கிறத அகைன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு என்டர் என்டர் என்டர். அடுத்த மூணாவது Payment வவுச்சர் என்னன்னா ஃபர்னிச்சர் வாங்க போகிறோம். இதில் என்ன இப்போ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம் என்னன்னா அல்ட்டு சி கொடுங்க. கம்பெனிக்கு வாங்கக்கூடிய நிலையான சொத்துக்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கம்பெனி ரன் பண்ண தேவையான பொருட்கள், ஃபர்னிச்சராக இருக்கலாம் அல்லது கம்ப்யூட்டராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபிக்ஸட் அசட் அப்படிங்கிற குரூப்பில் சேர்க்கணும். சரியா? ஏன் ஃபிக்ஸட் அசட் அப்படின்னா இது வந்து பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னா இந்த பொருளோட மதிப்பு வந்து குறையும். அப்படிங்கிறப்போ அந்த டைமில் என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா இதை வந்து ஒரு நம்ம ஃபிக்ஸட் அசட்டாக வச்சுக்கிட்டா மட்டும்தான், இப்போ நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இதே வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதோடைய மதிப்பு வந்து குறையும். ஸோ அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது நீங்கள் ஃபிக்ஸட் அசட் வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதோடைய மதிப்பை வந்து நீங்கள் குறைக்க தெரியணும். சரியா? அந்த டைம் வரும்போது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு ஃபர்னிச்சர் அக்கௌண்ட்டில் வந்து ஃபிக்ஸட் அசட்னு வச்சுக்கோங்க, என்ட்ரு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஃபிக்ஸ் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் வாங்குறேன் அப்படின்னு போடுறேன். என்டர். இங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி cash, again enter, again enter. இப்போ நம்ம வந்து Payment வவுச்சர் வந்து ஒரு மூணு வவுச்சர் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தாச்சு. Payment வவுச்சருக்கான ஷார்ட்கட் கீ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எஃப் ஃபைவ் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
அடுத்து மூணாவதாக Contra Voucher. இது வந்து ஒன்லி ஃபார் வந்து கேஷ் அண்ட் பேங்க், அதாவது கேஷுக்கும் பேங்குக்கும் இடையில நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா Contra Voucher அப்படிங்கிற வவுச்சர் என்ட்ரி பண்ணணும். அதோடைய ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா எஃப் ஃபோர். உதாரணமாக இப்போ வந்து பேங்க்கில் வந்து ஒரு மூவாயிரம் டெபாசிட் பண்ணுறோம், அல்லது பேங்க்லேருந்து பணம் எடுக்கிறோம், அல்லது நம்மளுடைய கம்பெனிக்கு வந்து ரெண்டு பேங்க் இருக்குன்னு வச்சுக்குவோம். பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பேங்க் இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஒரு பேங்க் இருக்குது அப்படின்னா ஸோ ரெண்டு பேங்குக்கு இடையில நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி என்ட்ரிஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த Contra Voucherல என்ட்ரி பண்ணணும். ஸோ Contra Voucherோட ரூல் என்ன அப்படின்னா கிரெடிட் சைடில் பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட், அந்த ஃபண்ட் வந்து எங்கேருந்து போகுதுங்கிறத போடணும். டெபிட்ல வந்து இந்த பணம் வந்து எங்கே போய் சேருது அப்படிங்கிறத வந்து நம்ம போடணும். இப்போ உதாரணமாக பேங்க்ல வந்து நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா கிரெடிட்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கேஷ்ன்னு போடுவோம், டெபிட்ல வந்து பேங்க் அப்படின்னு போடுவோம். ஸோ அதை வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ இப்போ Contra Voucher போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டேஷ்போர்டில் போய் செக் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸில் எவ்வளோ இருக்குது, ஏழாயிரம் ரூபா இருக்குது. கேஷ் இன் ஹேண்ட் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டீட்டெயில்ஸாக காட்டும். சரியா, பதினாறாயிரத்தி ஐநூறுக்கு இங்கே ஒரு ஏழாயிரம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு என்ட்ரி போடும் பொழுதும் இது மாதிரி வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து கரெக்டாக வருது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். ஸோ எஸ்கேப் கொடுங்க. எஸ்கேப் கொடுத்துட்டு இப்போ அடுத்து வந்து Contra Voucher பார்க்க போகிறோம். வவுச்சரில் போங்க. போயிட்டு என்ன செய்யணும், இந்த இடத்துல Contra அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கு, கேஷ் டெபாசிட்டட் இன்டு மூவாயிரம். அதாவது நம்மகிட்ட இருக்கிற கேஷ்லேருந்து எடுத்து என்ன செய்கிறோம், பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்டுக்கு பேங்க்கு நம்ம என்ன செய்கிறோம், மாற்ற போகிறோம். சரியா, அப்போ இங்கே என்ன இருக்குது முதல்ல அப்படின்னா சிஆர் அப்படின்னு சொல்லி இருக்குது. சிஆர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா ஸோ கிரெடிட் த கிவர் அப்படின்னு சொல்லலாம். அல்லது என்ன பண்ணலாம்னா கிரெடிட் what goes out. சரியா, ஸோ எது வெளியே போகுதோ அதை என்ன செய்யணும், கிரெடிட்டில் வைக்கணும். சரியா, அப்போ பணம் வந்து எங்கேருந்து போகுது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்து கேஷ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து த்ரீ தௌசண்ட் அப்படின்னு போட்டுக்கிறோம். சரியா, டெபிட் அந்த பணம் எங்கே போய் சேருது அப்படின்னா எஸ்பிஐ பேங்கு கிடையாது, அல்ட் சி கொடுங்க. புதுசாக ஒரு பேங்க் கிரியேட் பண்ணுறோம், பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இங்கே வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. இதே மாதிரி என்ட்ரு பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கீபோர்டில் கண்ட்ரோலையும் ஏ அப்படிங்கிற கீயையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனே அக்செப்ட் ஆகிடும். சரியா, சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கேஷில் அமௌண்ட் குறைஞ்சிருச்சு, பேங்க் ஆஃப் இந்தியாவில் மூவாயிரம் வந்துருச்சு. ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். அகெயின் என்டர். இந்த மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதெல்லாம் எதுவுமே என்ட்ரி பண்ண தேவையில்ல. இப்போதைக்கு என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. அகெயின் எஸ். சரியா, அடுத்த என்ட்ரி என்னது அப்படின்னா ஸோ பேங்க் ஆஃப் இந்தியாவில் இப்போ மூவாயிரம் ரூபாய் இருக்குது, அதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வித்ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கிரெடிட் வரும்போது பணம் எங்கேருந்து வருது அப்படின்னா ஸோ நமக்கு வந்து இப்போது பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து பணத்தை எடுக்கணும். ஸோ அப்படிங்கிறப்போ வந்து இதில் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு பேங்க் நேம் நீங்கள் செக் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க கோல்டன் ரூல்ஸை, கிரெடிட் த கிவர். சரியா, ஸோ பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே வந்து தௌசண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்டர் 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 பண்ணிட்டே வாங்க. என்டர் பண்ணிங்கன்னா டெபிட் சைடில் வரும்பொழுது இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா கேஷ் அப்படின்னு கொடுத்துக்கணும். சரியா, ஸோ நம்ம வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பேங்க் ஆஃப் இந்தியாவில் த்ரீ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்டாக சேஞ்ச் ஆயிரும். சரியா, என்டர் பண்ணுங்கள், என்டர் பண்ணுங்கள். இது வந்து bank of India to cash. அதுக்கப்புறமா இன்னொரு என்ட்ரி அப்படி என்னன்னா பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து எஸ்பிஐ பேங்குக்கு என்ன பண்ணுறேன், ஒரு தௌசண்ட் ருபீஸை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். சரியா? அப்போது பணம் வந்து எங்கே இருந்து எங்கே இருக்குது, எங்கேருந்து போக வேண்டியிருக்குது, பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து போக வேண்டியிருக்குது. எவ்வளோ ரூபா போகணும், ஆயிரம் ரூபா போகணும். ஸோ எங்கே போய் அது வந்து சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எஸ்பிஐ பேங்க்கில் போய் சேரணும். இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியாக. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா credit the giver, debit the receiver. Credit the giver யார், Bank of India. Debit the receiver யார், எஸ்பிஐ பேங்க் அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட் என்டர் பண்ணிகிட்டே வாங்க. அகெயின் என்டர், அகெயின் என்டர். சரியா? ஓகே, இப்போ நான் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அகெயின் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன செக் பண்ணி பார்க்கணும்னு சொன்ன மாதிரி டேஷ்போர்டில் போய் பார்த்துக்கோங்க, இந்த அமௌண்ட் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக அடுத்து நம்ம ஜேர்னல் வவுச்சரை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Journal Voucher. Journal Voucher பொறுத்தளவுக்கு என்னென்னா நம்ம வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வவுச்சர் போடுறதா இருந்தாலும் நீங்கள் ஜேர்னல் என்ட்ரி பண்ணணும். ஜேர்னல் எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த கேஷோ அல்லது பேங்க் லெட்ஜரோ இன்வால்வ் ஆகாமல் நம்ம என்ட்ரி போடணும் அப்படின்னா ஜேர்னல் வவுச்சரை போடணும். உதாரணமாக ஒரு ஃபர்னிச்சருடைய மதிப்பை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா ஸோ அந்த மதிப்பை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஜேர்னல் வவுச்சரை தான் நீங்கள் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் தொடர்ந்து. இப்போதைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து இப்போ வந்து செஞ்சு காட்டுறேன். ஸோ ஜேர்னல் வவுச்சரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து அக்கௌண்ட் புக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போனீங்கன்னா லெட்ஜர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனில் போயிட்டீங்கன்னா நம்ம வந்து ஃபர்னிச்சர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்னிச்சருடைய அமௌண்ட் இப்போ எவ்வளோ வரும், ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இங்கே வந்து காட்டுது. அகெயின் எஸ்கேப் கொடுங்க, அகெயின் எஸ்கேப், அகெயின் எஸ்கேப். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அகெயின் எஸ்கேப் கொடுங்க. இங்கே ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ட்ரையல் பேலன்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஃபிக்ஸட் அசட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே ஆயிரம் ரூபான்னு இருக்குது. இதில் வந்து என்னென்னா லெட்ஜர் வைஸாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எஃப் ஃபைவ் அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா லெட்ஜர் வைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சர் அப்படிங்கிறது வந்து இப்போ எவ்வளோ மதிப்பில் இருக்குது அப்படின்னா ஆயிரம் ரூபா மதிப்பு இருக்குது. இப்போ நான் என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இந்த ஃபர்னிச்சருடைய மதிப்பு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறமோ அல்லது ஒரு மாதத்துக்கு அப்புறமோ என்ன ஆகுதுன்னா இதோடைய மதிப்புலேருந்து ஒரு இரநூறுபா கம்மி பண்ணி நம்ம வந்து அக்கௌண்ட்டில் காட்ட வேண்டியிருக்கு அப்படின்னா ஸோ அப்போ வந்து இதில் வந்து கேஷ் வந்து உள்ளே வரவோ வெளியே போகவோ கிடையாது. பட் அக்கௌண்ட்டில் மட்டும் ஆயிரம் ரூபாயிலேருந்து என்னவா மாற்றணும், அதை வந்து ஒரு எண்ணூறுரூவா அப்படின்னு மாற்றணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. மெயின் ஸ்க்ரீனுக்கு வாங்க, வவுச்சர் அப்படிங்கிறதுக்கு போய்க்கோங்க. போயிட்டு எஃப் செவன் ஜேர்னல் அப்படிங்கிற வவுச்சரை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ டெபிட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டெபிட்னு வந்தாலும் என்ன சொல்லியிருக்கேன், எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையுமே டெபிட்டில் வைக்கணும்னு சொல்லும்போது இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து டெப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ஜர் க்ரியேட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல டெப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லி க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அண்டரில் என்ன பண்ணுங்கன்னா இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணிட்டே வந்துருங்க. வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா இங்கே ஒரு இரநூறுவா அப்படின்னு மட்டும் போடுங்க. இந்த இடத்துல கிரெடிட் சைடில் என்ன பண்ணணும்னா ஃபர்னிச்சர் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்களா, இங்கே எண்ணூறுவா வந்துருச்சா. இப்போ என்ட்ரு பண்ணுங்க, என்ட்ரு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ சாரி எஸ்கேப் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா டேரெக்டாக டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ட்ரையல் பேலன்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த லெட்ஜர் வைஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்னிச்சருக்கு என்ன ஆகிடுச்சு, எண்ணூறுவான்னு மாறிடுச்சா. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஃபர்னிச்சருடைய மதிப்பு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா உங்களுக்கு அகைன் என்டர் என்ன ஆகிடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், இரநூறுவா அப்படிங்கிறது சாரி எண்ணூறுரூவா அப்படிங்கிறது மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட்டுடைய அமௌண்ட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, லெட்ஜரோட அமௌண்ட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து Journal Voucher வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சார் நான் வந்து இப்போ தெரியாமல் ஒரு வவுச்சரை வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை எப்படி டெலிட் பண்ணுறது அப்படின்னா டேரெக்டாக டேபுக்கில் போங்க. டேபுக்கில் போனீங்கன்னா நீங்கள் வந்து எந்த என்ட்ரி போட்டிருக்கீங்களோ இங்கே தேதியெல்லாம் காட்டும். இது என்ன சார் இது எல்லாமே முப்பத்தொன்று அஞ்சு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஃப் டூ அப்படிங்கிற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு, சரியா, நீங்கள் வந்து சேஞ்ச் டேட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து ஒன்று அஞ்சு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ ஒன்று அஞ்சில் எதுவும் என்ட்ரி போட்டிருக்கீங்களா அப்படின்னு வரும். எஃப் டூவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்று நாலில் எதுவும் என்ட்ரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒன்று நாலில் எதுவும் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸை காட்டும். ஸோ ஃபைனலாக நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா முப்பத்தொன்று அஞ்சில் போட்டோம் அப்படின்னா முப்பத்தொன்று அஞ்சுன்னு போட்டிங்கன்னா ஸோ இவ்வளோ என்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இதில் போனீங்கன்னா இப்போ கடைசியாக போட்டிருக்கிற இந்த ஜேர்னல் வவுச்சரை நான் வந்து டெலிட் பண்ணணும் அப்படிங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு என்ட்ரு தட்டுங்க. என்ட்ரு தட்டிட்டு கீபோர்டில் அல்ட்டு டி அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா டெலிட் பண்ணவா அப்படின்னு கேட்கும். நீங்கள் எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து இமீடியட்டாக அந்த வவுச்சரே வந்து டெலிட் ஆகிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எஸ்கேப் கொடுத்துடலாம். சரியா? அதே மாதிரி இப்போது நீங்கள் ஒரு வவுச்சரை நீங்கள் வந்து உருவாக்கும் பொழுது இங்கே வந்து ஒரு லெட்ஜரை உள்ளே க்ரியேட் பண்ணுறீங்க. அல்ட்டு சி கொடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு லெட்ஜரை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து க்ரியேட் பண்ணிடுறோம். தவறுதலாக நான் என்ன செய்கிறேன், க்ரியேட் பண்ணி அக்செப்ட் கொடுத்த உடனே இங்கே வந்துடுது. எப்படி சார் இதை நான் டெலிட் பண்ணுறது அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான். அகெயின் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், மாஸ்டரில் அல்டர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் போயிட்டு லெட்ஜர் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா ஸோ நான் க்ரியேட் பண்ண அந்த லெட்ஜரை என்ட்ரு பண்ணுங்கள். ஏதாவது தவறுதலாக இருந்தால் அண்டரில் மாற்றணும்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அல்ட் டி அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணிங்கன்னா அந்த லெட்ஜர் வந்து டெலிட் ஆகிடும் அப்படிங்கிறத எப்பயுமே ஞாபகத்தில் இருக்கணும். சரியா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா நான் சொல்லிக் கொடுத்த எல்லா என்ட்ரியும் நீங்கள் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து ரிப்போர்ட் செக்ஷனில் தான் நீங்கள் செக் பண்ணணும். பேலன்ஸ் ஷீட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னா நம்மளுடைய லயபிலிட்டி என்ன இருக்குது, நம்மளுடைய அசட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். ஸோ லயபிலிட்டி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கேபிட்டல் அமௌண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க டீட்டெயில்ஸை காட்டும். ஃபிக்ஸட் அசெட்டில் நம்மளுடைய சொத்து விவரம் அண்ட் கரண்ட் அசெட்டில் கேஷ் லெவலில் இருக்குது, பேங்க் லெவலில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் அது வந்து காட்டும். அகைன் எஸ்கேப்பு, இதில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து இதில் வந்து காட்டும். சரியா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அகெயின் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை பற்றி நான் விரிவாக இன்னொரு கிளாஸில் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஸோ அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸோ இவ்வளோதாங்க இந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இந்த மூணு ரூல் இந்த மூணு ரூல்ஸை மட்டும் நீங்கள் மனப்படமாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அடுத்து வரக்கூடிய செஷன் வந்து இன்னும் இன்னமும் எளிமையாக இருக்கும். ஏதாவது சொல்லிக் கொடுத்ததில் புரியலை அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகத்தை நான் தெளிவு பண்ணுறேன். ஏதாவது வீடியோவில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும், நான் சொல்லிக் கொடுத்ததில் ஏதாவது புரியாமல் இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் மறக்காமல் என்னோடய கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.